முழுவதும் உள்ள அத்தனை ஆலயங்களிலும் ஆண்டவருடைய சிலுவை கொடியானது ஏற்றப்படுகிறது. பண்டிகையின் ஆயத்த நிகழ்வாக இந்த சிறப்பான ஆராதனையானது நம்முடைய திருமண்டலம் முழுவதும் நடைபெற இருக்கிறது. இப்பொழுதும் நாம் எல்லாரும் ஒருவேளை ஆலயத்தினுடைய இடது பக்கம் இருக்கிற நம்முடைய வளாகத்துக்குள்ள ஆலயத்தின் முன்பகுதியில் அந்த பக்கத்துல கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுகிறது. நாம் எல்லாரும் கூடுமான வரைக்கும் வர முடிந்தவர்கள் நீங்கள் அங்கே வர உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆத்துமமே முழு உள்ளமே என்ற பாடலை நாம் பாடிக்கொண்டு அங்கே செல்வோம். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன்னாண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்ட வேத்து போற்றிடும் வானோ பூதலத்துள்ளோ சாற்றுர கரிய தன்மையுள்ள போற்றியும் வானோ பூதலத்துள்ளோ சாற்றுர கரிய தன்மையுள்ள ஆத்துமமே என் முழு உள்ளமே உன்னாண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேற்று. தலைமுறை தலைமுறை தாங்குவினோர உலகமும் தோன்றி ஒழியாத தலைமுறை தலைமுறை தாங்குவினோர உலகமும் தோன்றி ஒழியாத ஆத்துமமே என் முழு உள்ளமே உன்னாண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேற்று. தினம் உலகில் நீ பலவான வினை பொறுத்தருளும் மேலான தினம் தினம் உலகில் நீ பலவான அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வருடாந்திர திருமண்டல ஸ்தோத்திர பண்டிகையுடைய ஆயத்த நிகழ்வாக இன்றைக்கு நாம் நம்முடைய கிறிஸ்து ஆலயத்தில் சமாதானபுரம் கிறிஸ்து ஆலயத்தில் இந்த அருமையான கொடியை நாம ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஏற்றி வைத்து இந்த பண்டிகை நாட்களை நாம் ஆயத்தம் செய்ய ஆரம்பிக்க அன்போடு கூட அழைக்கிறோம். இப்பொழுது கொடியேற்றும் நிகழ்வு. இப்பொழுது நாம கொடி பாடலை நாம இணைந்து நாம பாடுவோம். நம்முடைய இந்திய மிஷன் சர்ச்சுடைய பொது காரியதரிசி அருட்திரு இமானுவேல் பொன்னுத்தையா அவங்க நம்ம மத்தியில் இந்த ஆராதனையிலே அவங்க வந்திருக்காங்க. அவங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த கொடி பாடல் உறுதிமொழியேற்கும் முன்பதாக ஐயா அவர்கள் இந்த பண்டிகை ஆயத்த நிகழ்வாக இந்த, அஹ், ஒரு ஜெபம் செய்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கொடி பாடலை நாம் யாவரும் சேர்ந்து பாடுவோம்.
உறுதிமொழி நாம் எல்லாரும் சேர்ந்தே இருப்போம். நான் சொல்ல சொல்ல நீங்கள் அதை தொடர்ந்து சொல்ல அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நான் இயேசு கிறிஸ்துவின் திருத்தொண்டனாக அவருடைய சிலுவை கொடியின் கீழ் தூய ஆவியானவரின் நடத்துதலுக்கு உட்பட்டு சமாதானத்திலும் தூய்மையிலும் ஒளியிலும் வளர்ந்து பெருகி அவருக்கே சாட்சியாக இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். இப்பொழுது நம்ம திருமுறை ஐயா அவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள். தொடர்ந்து நாம் ஆராதனை நிகழ்ச்சியை பங்கு கொள்ளலாம்.
ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, மனமகிழ்ச்சியான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக Tirunelveli திருமண்டலத்துக்காக நாங்கள் கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளிலும் திருமண்டல ஞாயிறாக ஆசரிக்க தேவனே நீர் கொடுத்த நல்ல ஒரு தருணத்துக்காக உம்மை துதிக்கிறோம். விசேஷமாக இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஆண்டு கால திருச்சபை வளர்ச்சிக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டின் வளர்ச்சியில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீர் பயன்படுத்திய உடைய பிள்ளைகளுக்காக தேவனே தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்த அநேக முன்னோடி மிஷனரிகளுக்காக, தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் திருச்சபையை வழிநடத்தின ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, அவர்களுடைய ஒரு உன்னதமான அர்ப்பணிப்புக்காக நாங்கள் கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே அவைகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்வில் ஆன்மீக ரீதியிலும் சமுதாய ரீதியிலும் உடைய பிள்ளைகளாகி நாங்கள் வளர்ந்து பெருகுவதற்கு எங்களை வழிநடத்திய ஒவ்வொருவரின் நடத்துதலை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துவதோடு அல்லாமல் அவருடைய அடிச்சுவடுகளை நாங்கள் பின்பற்ற நீர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்த நோக்கத்தோடு திருச்சபை வளர்ந்து பெருக நீர் அருள் புரிந்தீரோ தேவரே, அந்த நோக்கம் இன்னும் எங்கள் மூலமாக எங்களை சுற்றி வாழ்கிற அநேக மக்களுக்கு வரும் நாட்களிலும் ஆசீர்வாதமாக நிறைவேற்ற நீர் அருள் புரியும்படியாக ஜெபிக்கிறோம். பேராயர் ஐயாவுக்காக மற்றும் பேராயத்தின் பொறுப்பாளர்களுக்காக, அனைத்து ஊழியர்களுக்காக, எல்லா திருச்சபைகளின் விசுவாச குடும்பங்களுக்காக, விசேஷமாக இந்த நாளிலும் இந்த நிகழ்வை கொண்டாடுகிற அருமையான சமாதானபுரம் திருச்சபையின் குடும்பங்களுக்காக நாங்கள் கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம். அனைவரையும் நீர் ஆசீர்வதி. அனைவரும் நாளிலே ஒருமித்து உம்மை மகிமைப்படுத்துவதோடு அல்லாமல் தொடர்ந்து உமக்குள் வளர்ந்து பெருகவும் தங்களை அர்ப்பணிக்க நீர் அருள் புரியும்படியாக ஜெபிக்கிறோம். நிகழ்வை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அனைவரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, சுகாவின் ஐக்கியம் அனைவரோடும் கூட எப்போதும் இருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.